சார் நீங்கள் ரெடியா?
எதுக்கு அக்கா?
எதுக்கு போவோம்? அதுக்கு தான். சார் போகலாமா?
போலாமா?
எங்க
லட்சம் லட்சமாக வந்து கோடிக்கணக்கில் வந்து செலவு பண்ணி வந்து மேரேஜ் பண்ணுறாங்க.
பண்றாங்களா?
ஆமாம், அதாவது கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம்மா, உங்க
இல்ல
எவ்வளோ வந்து
திருமணம்
கல்யாணம் பண்றாங்களான்னு.
ம்
அந்த காலத்துல குடியெல்லாம் வேற. பனை மரத்துலேருந்து கல், தென்னை மரத்துக்கு கல். இந்த காலத்துல வந்து ஆல்கஹால், அது ஆல்கஹால் சாப்பிட்டோன்னே உறுப்புலாம் பார்த்தீங்கன்னா 10 வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி, 5 வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி 25 வயசு 30 வயசு இளைஞருக்கு சும்மா துண்டு இருக்குது. பெத்தவங்க கூப்பிடுறாங்க வான்னு சொல்லி கூப்பிட்டா நான் வர முடியாது, கூப்பிடாதீங்க நான் வரல. உடனே போயிடுச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு. அவன் வேணான்றான். ஒரு இளைஞராக, ஒரு முழு ஆண் மனிதனாக, மனைவியை சந்தோஷமா ஒரு குழந்தையோட தாம்பத்தில் ஈடுபடுற தன்மையை.
ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு.
அண்ட் சகானா.
ஸோ நம்ம நிகழ்ச்சி பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். செக்ஷுவல் சம்மந்தமாக இருக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்கிற ஒரே நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் முதல் கொஸ்டின் என்னன்னு பார்த்தலாம். அக்கா ரெடியா?
நான் ரெடி. சார் நீங்கள் ரெடியா?
எதுக்கு அக்கா?
எதுக்கு போவோம்? அதுக்கு தான்.
இல்ல கொஸ்டின் கேட்க ரெடியா அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டீங்க.
அட கேள்வி கேட்கதா? அதுக்கு தான், கேள்வி கேட்க தான் நான் ரெடி. ஓகே சார் போலாமா?
போலாமா?
எங்க?
கேள்வி கேட்கறது, கேள்வி கேட்கறது.
கேள்வி கேட்கதா? எல்லாமே என்ன பண்ணி கிடக்கு முடக்கா கேள்வி கேட்குறீங்க,
ஆமாம், எனக்கணுமா நீ பதில் சொல்லுவ, எனக்கணுமா ஏடாவிடமா இல்லை, எனக்கணுமா கேள்வி வரும், எனக்கணுமா பதில் வரும்.
ஏடா கூடமா கேட்குறீங்களே. Okay sir, okay. அதெல்லாம்
சரி, ஏடா
சரி சொல்லுங்க.
சமாளிக்க தானே வந்து உக்காந்துக்கிறது.
விடமா கேள்வி கேட்டல.
ஆ, ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், நம்ம எது பேசினாலும் அவங்க நேருக்கு நல்லதுக்கு தான் பேசணும்.
எல்லாமே சமாளிக்க தானே வந்து உட்காந்துக்கிறது. ம் ம் கண்டிப்பா.
அதை மட்டும் கான்ஃபிடண்டாக நம்ம சொல்லிடணும்.
ஆமாம் சார், கண்டிப்பா
நீங்கள்
சரி, எல்லா வேலையும்
கண்டிப்பா.
நல்லா இருக்கதா நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம். சொல்லுமா.
உங்களுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். ஓகே சார்.
ஆமாம், ஆ
சார் இன்னைக்கு என்னோட கேள்வி என்ன அப்படின்னாக்கா சார், இப்போ வந்து லட்சம் லட்சமாக வந்து கோடிக்கணக்கில் வந்து செலவு பண்ணி வந்து மேரேஜ் பண்ணுறாங்க.
பண்றாங்களா?
ஆமாம், அதாவது கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம்மா, உங்கள்
இல்ல
எவ்வளோ வந்து
திருமணம்.
கல்யாணம் பண்றாங்களான்னு.
ம் அதுக்கு தான். ஓகே.
ஆமாம், பண்ணுறாங்களா தான் அதை கேட்குறாங்கம்மா.
ஆ ஐயோ, அதுக்கு தான் வரேன். அடுத்தது அங்கே தான் வந்து நிற்க போகிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு. பட் ஆனால் இது கொஞ்சம் சீரியஸான கேள்வி இது.
சொல்லுங்க.
ஓகேவா?
சரிங்கம்மா, நான் சீரியஸாக எடுத்துக்கிறோம். சொல்லுங்க.
சரி, நானும் சீரியஸ் ஆயிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
சரி, இப்போ வந்து கல்யாணம் அந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு எல்லாமே ஹாப்பி தான். பொண்ணு வீட்டில் பையன் வீட்டில் எல்லாமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஹனிமூனுக்கு அனுப்பி வச்சுறாங்க. ஆனால் ஹனிமூன் போகிற இடத்துல போயிட்டு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து ஆண்கள் வந்துட்டு அந்த பெண்களுக்கு வந்து ஒரு, அதாவது ஃபர்ஸ்ட் நைட் நடத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு பலவீனம் இல்லாமல் இருக்குது. ஏன் அப்படி இருக்காங்க?
ம்
இப்போ அவங்களுடைய லைஃப் என்ன ஆகுறது? இப்போ வந்து இந்த 2025 இவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னா இன்னும் 26 27 அப்படின்னாக்கா எங்கே போய் நிற்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே சார்.
26, 27 அடுத்த வருஷம் தான்க்கா.
பயமாக இருக்குது.
ஆமாம், எப்படி
இப்போல்லாம் மேரேஜ்னானே பயமாக இருக்குது.
யாரு பயமாக இருக்குது?
கல்யாணம் பண்ண போற பொண்ணுங்களுக்கு
கல்யாணம் பண்றவங்க தான்.
கல்யாணம் பண்ணுற பெண்களுக்கு பயமா ஆண்களுக்கு பயமா?
ரெண்டு பேருக்குமே
ஆணுங்களும் பயந்துன்னு தான் இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுடைய கஷ்டத்தை வெளியே சொல்லாம இருக்காங்க.
ம்
பெண்கள் வந்து தெரியாம கட்டிக்கிறாங்க.
ம்
அவங்களும் வெளியே சொல்லாம கஷ்டம் உள்ளுக்குள்ளேயே அந்த கஷ்டத்தை போட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க.
அதிகமா பெண்கள் தான் சார் கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தெரிஞ்சு பண்றாங்க, பெண்கள் தெரியாம போய் மாட்டிக்கிறாங்க.
உண்மைதான் மேடம்.
அதுதான் பிரச்சனை.
இல்லை, தெரிஞ்சு பண்ணுறாங்க தெரியாமல் பண்ணுறாங்கன்றத வருங்காலத்தில் நானே சொல்கிறேன், நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
எல்லா பெண்களுமே தகுதியான ஆண்கள் இருக்காங்களா செக் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்கள். ஏன்னா அது மாதிரிலாம் ஒரு நடைமுறையில் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவ்வளோ இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்க, போதைக்கு அடிமையாக வராங்க.
அதுக்காக ட்ரையல் பண்ணியா சார் கல்யாணம் பண்ண முடியும்?
இல்லை, ஒரு நேரத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம நடிகர் மனோரமா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ப்ரொடியூசருடைய பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. பிரபலமானவர் அவர். அந்த பிரபலமான ஒரு தயாரிப்பாளருடைய பொண்ணை திருமணம் செஞ்சு வச்ச உடனே அந்த பெண்ணு திருமணம் ஆகிட்டு அவங்க கணவன் வீட்டுக்கு போயிட்டு 10 நாள் சென்று மறுபடியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரே அழுகை. யாருக்கு ஏதாவது வந்தால் அந்த அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணி, மனோரமா ஆச்சி அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணி அந்த அம்மா பேசுவாங்க. அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு, அந்த ப்ரொடியூசருடைய பொண்ணு வெளிப்படையாக வந்து அந்த மனோரமாட்ட சொல்லியிருக்கு, நான் திருமணம் பண்ணி வச்சிங்க, அவர் ஆம்பளையே இல்லை, அவர் ஆண்மையே இல்லை, போன நாட்கள்லேயும் நான் தொடர்றதே இல்லை, அவருக்கு அந்த எண்ணமே இல்லைன்றான்னு சொல்லிட்டு வந்து அழுகுது. ஆனால் ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பயந்து ஆண்மைத்தன்மையோடு இருக்கிறதுக்கு உண்டான வழிகள். முதல்ல வந்து எப்படி இருக்கணும், ஆம்பளை தன்மையாக இருக்கணும்னா கெட்ட பழக்கங்களை அடிமையாகக்கூடாது, குடிக்கக்கூடாது, மெயினாக போதைக்கு அடிமையாகக்கூடாது. இப்படி போதைக்கு அடிமையானவங்க ஆஸ்திரேலியாவில் இப்போ ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிகமாக குடிப்பழக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு ஆண்மை போயிடும், அவங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி வெளிப்படையாக சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அப்போ குடிக்கிறவங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், குடிக்கிற எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? இப்போ நிறைய ஆண்கள் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யவே பயப்படுவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஆம்பளையாக இருக்கணும், நல்லா ஆண்மையோடு இருக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து காட்டினா தான் கல்யாணம் பண்ண சூழ்நிலை வந்தால் இவங்களாம் என்ன பண்ண முடியும்? அதான் சொல்கிறேன்.
கல்யாணமே நடக்காது சார்.
சரிம்மா, சொல்லுமா.
சரி, இப்போ அந்த காலத்துலேயும் வந்து குடிச்சுன்னு தான் இருக்காங்க. அப்போலேருந்து எல்லாமே குடிச்சுன்னு தான் இருக்காங்க.
அப்போ குடிச்சதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல தயாரிச்சது, இப்ப குடிக்கிறதெல்லாம் விஷம்.
ம்
இல்லை, அப்போ வந்து எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. டசன் கணக்கில் எல்லாம் குழந்தை பெற்றுன்னு தான் இருந்தாங்க.
ம்
இப்போ அதே குடி தான் இப்போ குடிக்கிறாங்க. என்ன அப்போதைக்கு இப்போதைக்கு என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம்?
அதாவது அந்த காலத்தில் குடியெல்லாம் வேறு.
ம்.
அந்த காலத்தில் வந்து வெறும் கல், பனை மரத்துலேருந்து கல், தென்னை மரத்து கல், இது மாதிரி தான் இருந்தது அந்த காலத்துலலாம்.
ம்.
இந்த காலத்தில் வந்து ஆல்கஹால் சொல்கிறாங்கல்ல, அது ஆல்கஹால் சாப்பிட்டோன்னே முதல்ல லிவர் ஃபெயிலியர் பண்ணுது, கிட்னி ஃபெயிலியர் பண்ணுது, பேங்க்ரியாட்டிஸ் வருது. பேங்க்ரியாட்டிஸ் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
கணையத்தை வீக்காக்கி அவங்களுக்கு சர்க்கரையை வந்து அதிகப்படுது, சர்க்கரை வியாதி வந்துடுது.
ம்.
நிறைய பேருக்கு சரக்கு அடிக்கிறவங்க எல்லாருக்குமே சர்க்கரை வியாதி வந்துடுது. இதனால தான் திருமணம் செய்தவொடனே பார்த்தீங்கன்னா அவங்களால மனைவிட்ட சந்தோஷமாக வச்சுக்க முடியல. நிறைய பேர் ட்ரையல் பார்க்குறாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒரு பொண்ணுகிட்ட போய் ட்ரையல் பார்த்துட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் போகிறாங்க பாரு.
ம்.
அப்பயே அவன் உடஞ்சி போயிடுறான். ஏன் உடஞ்சி போயிடுறான்?
ம்.
அவங்களுக்கு அந்த ம்.
அங்கே போய் ஃபெயிலியர் ஆயிடுறான். அப்போயும் அவன் என்ன பண்ணுறான், நம்ம திருமணத்துக்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு முடிவு ஆயிடுது. ஆனால் பெரியவங்க சொல்கிறான்னு பயந்துக்கிட்டு திருமணம் செஞ்சு ஒரு பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கிடுறான். நிறைய ஆண்கள் வெளிப்படையாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொன்னீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, பிரம்மாண்டமான ஒரு திருமணம் பண்ணுறாங்க. அந்த திருமணம் எதுக்கு பண்ணுறாங்க? பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பொண்ணுங்க நல்லா குழந்தை பிறக்கணும், வாழ்க்கை ரெண்டு பேரும் இன்பமாக இருக்கணும் தான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் ஆம்பளைங்க பொய் சொல்லி பொம்பளைங்களை ஏமாற்றி திருமணம் செய்து அவங்க வாழ்க்கையை பாழாக்கிறாங்க. நான் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணுறேன், தண்ணி அடிக்காதீங்க, தம் அடிக்காதீங்க, கைப்பழக்கம் பண்ணாதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறோம்? அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறோம்.
நல்லது. ம்.
ஆனால் நிறைய லூசு பசங்க கேட்குறதே கிடையாது. தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ட்ரையல் பார்க்கறேன்னு சொல்லி அவர் கெட்ட பொண்ணுக்கிட்ட போய் நோயை தொத்திக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ திருமணம் லட்சக்கணக்காக செலவு பண்ணி ஒரு திருமணம் செய்த உடனே பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் ஆகி ஒரு மாதத்துலையோ 2 மாதத்துலையோ 3 மாதத்துலையோ அந்த பெண் குழந்தை உண்டாகணும்.
ம்.
குழந்தை உண்டானா கல்யாணம் பண்ணவங்களுக்கு அந்த பெற்றவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும், பரவாயில்ல நம்ம குடும்பத்தில் ஒரு வாரிசு உருவாயிடுச்சு அப்படின்னு. இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைய பிறக்கிறது இல்லை. கல்யாணம் 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது.
வருஷக்கணக்கில் சார். ம்.
ஏன் பிறக்கிறது இல்லை? பொண்டாட்டிக்கிட்ட சரியாக அதெல்லாம் புள்ள பிறக்கிறது இல்லை. ஆண்மை சுத்தமாக போயிடுச்சு. அதால் உறுப்புலாம் பார்த்தீங்கன்னா 10 வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி, 5 வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி 25 வயசு 30 வயசு இளைஞருக்கு தும்மா தூண்டு இருக்குது. அதை வச்சு எப்படி செக்ஸ் பண்ண முடியும்? இதுதான் திருமணம். நீ எவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணி செஞ்சாலும் புரியுதா, கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த திருமணத்துக்கே தகுதி. ஆனால் நிறைய பேர் நான் வெளிநாட்டுக்கு இட்டுன்னு போகிறேன், ஹனிமூன் இட்டுன்னு போகிறேன் அப்படின்னு போயிட்டு அங்கே போயிட்டு சும்மாவே பொம்மை மாதிரி வச்சுருந்து வீட்டுக்கு இட்டுன்னு வந்துடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக போச்சுன்னு அப்பயே முடிவு பண்ணிடுது. அப்பயே முடிவு பண்ணிவிட்டு லைஃபே போச்சு, அவ்வளோதான். அவங்க அம்மா கிட்ட போய் உட்காந்துக்க வேண்டியதுதான்.
சரி சரி, ஓகே. அதுக்கு என்ன பண்ணலாம்?
நம்ம தான் சொல்லியிருந்தாங்க இருக்கணும். நம்ம ஆம்பளை வெளிப்படையாக சொல்ல போனால் ஆண்மையோடு இருக்கிறாரா, ஆண்மை தன்மையோடு இருக்காரா, பொண்டாட்டி சந்தோஷமாக வச்சுக்குவாரா அப்படின்னு பெண்கள் வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும்.
எப்படி கண்டுபிடிக்கிறது?
பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது?
இந்த கண்ணெல்லாம் ஒட்டி போகக்கூடாது, நல்லா பார்த்துக்கோ.
ம்.
தம் அடிக்கிறவங்களுக்கு, தண்ணி அடிக்கிறவங்களாம் அந்த கண்ணெல்லாம் ரொம்ப உள்ள போயிடும்.
இல்லையே, தம் அடிக்கிறவங்க தண்ணி அடிக்கிறவங்க நல்லா குண்டாலாம் ஊதி போயிருக்காங்க.
நான் சொல்கிறது நல்லா கேளுமா. முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், எல்லாரையும் கண்டுபிடிச்சிட முடியாது.
ம். ஓகே ஓகே. ம்.
பார்க்கும்போது ஓரளவுக்கு நொய்ஞ்சா மாதிரி ஒல்லியாக ஓம குடிச்ச மாதிரி இருந்துக்கின்னு கண்ணெல்லாம் ஒட்டி போங்கன்னு இந்த கண்ணெல்லாம் கருவளையை வந்து புரியுதா பார்க்குறதுக்கு ஒரு கிழவனை மாதிரி இருந்தால் அவனை அவாய்ட் பண்ணிடணும்.
ம். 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 ஓகே.
நான் சொல்கிறது புரியுதா?
எனக்கு புரிய வேணாம், நேயர்களுக்கு புரிஞ்சால் போதும்.
அதாவது இளைஞர்கள் எல்லாரையும் சொல்லலை, தப்பு பண்ணுற இளைஞர்கள் மெயினாக போதைக்கு அடிமையாக வராங்க பாருங்க.
ம். கண்டிப்பாக.
கெட்ட கெட்ட போதைப் பொருள், புகையில, இந்த குட்கா இப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்கள். இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் சுத்தமாக ஆண்மை போயிடும். அவங்களுக்கு லேபில் போய் விந்து பரிசோதனை பண்ணி பாருங்களேன், அணுக்கள் இருக்காது.
ம்.
அணுக்கள் உயிரணுக்களே இல்லை.
இருக்காது.
உயிரணுக்களே இல்லாத ஆண்கள் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? முடியாது. பார்க்கும்போதே தெரியும். அப்போ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மாப்பிள்ளை நல்லா இருக்குதா, பொண்ணு நல்லா இருக்குதான்னு எப்படி பார்க்குறாங்க? அப்போ மாப்பிள்ளை நல்லா இல்லைன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? கண்ணெல்லாம் ஒட்டி போய் கண்ணெல்லாம் உள்ளே போயிடும் கிழவன் மாதிரி.
ம்.
அது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு நிறைய பழக்கங்கள் இருக்குன்னு அர்த்தம். அதனால் உங்கள் வாழ்க்கை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.
புரியுது.
அவாய்ட் பண்ணிவிட்டு அதே ஆம்பளையை நல்லா சாப்பிட்டு போதை இல்லாமல் உடம்புல நல்லா பார்க்குறதுக்கு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் குடிக்க அடிமையானவங்களோ போதைக்கு அடிமையானவங்களோ திருமணம் செய்தால் ஃபஸ்ட் நைட்டு நடக்காது, பிள்ளையும் பிறக்கும்.
சார், அடுத்து அக்காவோட கேள்விக்கு சூப்பராக பதில் சொல்லிட்டீங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி ஒரு இதே ரிலேட்டடாக எப்போதும் அக்கா கேட்கறதுக்கு ரிலேட்டடாக தான் நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம். என்ன கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்க வந்து ஹனிமூன்ஸ் இந்த மாதிரி போறாங்க. ஒரு 10 நாள் பொண்ணுங்க தங்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தான் 10 நாள்ல ரிட்டர்ன் வராங்க. ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் அவங்க பொண்ணுகிட்ட கேட்டா வந்து என்னோட கணவனை வந்து நான் ஃபர்ஸ்ட் நைட்ல கூட ட்ரை பண்ணி பார்த்தேன், அவருக்கு உறுப்பு எழுச்சி பெறல, நானும் ட்ரை பண்ணேன் எழுச்சி பெறலன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பையனை மெடிக்கலுக்கு கூப்பிடுறாங்க. ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஏதோ ஒரு டாக்டர் கிட்டயோ டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டா ஆண்கள் போக மறுக்கிறாங்க. இதை வந்து அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால போக மறுக்கிறாங்களா, இல்ல சிகிச்சை பெற்றாலும் குணமாக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கா? இந்த பயம் எதனால வருது? இந்த பயத்துக்கு தீர்வு என்ன?
இப்போ நீங்கள் கேட்டதால் எங்கள் கிளினிக் வந்து ஒரு அப்பா அம்மா வராங்க, தாய் தகப்பன் வராங்க. என்னங்க என் பிரச்சனைன்னு கேட்குறேன். நான் அவங்களுக்கு பிரச்சனை நினச்சிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமான? இல்லைங்க சார், எங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எங்கள் பையனுக்கு தான் ப்ராப்ளம். எங்கள் பையன் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செஞ்சு வச்சோம். திருமணம் செஞ்சு வச்சோன்னா மருமக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. 6 மாதம் ஆச்சு, அந்த பெண்ணு கூப்பிட்டா வரமாட்டேங்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. சரி, என்ன தான் பிரச்சனை உங்கள் பையனை கேட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பையனுக்கு எங்களுக்கே தெரியுது, அந்த பொண்ணு நல்லா தான், அந்த பொண்ணு மேலே எந்த குறையும் இல்லை, ஆனால் அந்த பெண்ணுக்கிட்டையும் இவன் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்றான், எங்கள் பையன் மேலே தான் எங்களுக்கே குறைன்னு தெரியுது, ஆனால் நான் கிளினிக் கூப்பிட்டா வரமாட்டேன்றான், நாங்கள் இங்கே கிளினிக்கு வரமாட்டேன்றான், ஆனால் நீங்கள் ஏதாவது மருந்து கொடுத்து அவனுக்கு ஏதாவது கொடுத்தா சரியாயிடுமான்னு என்னை வந்து கேட்குறாங்க.
ஓ! அந்த பயத்தினால வரமாட்டேங்கிறாங்களோ?
நீங்கள் கேட்ட கேள்வியால் பயத்தினால இல்லை, அவனுக்கு அந்த தெரிஞ்சு போச்சு, நம்ம ஆண்மை இல்லாத அரை மனிதன் போனால் கண்டுபிடிச்சிடுவாங்கன்றதுக்காக வரமாட்டேன்றான்.
ம். தெரிஞ்சிருச்சு. ம். அங்க போனா தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு. ம்.
அவன் காலேஜ் படிக்கும் போதோ இல்லை பள்ளி போகும்போதோ கைப்பழக்கம் பண்ணியிருக்கலாம், அவனுடைய ஆண்மை இழந்திருக்கலாம்.
ம்.
இப்போ அவங்க பெற்றவங்க கூப்பிட்றாங்க, வான்னு சொல்லி கூப்பிட்டா நான் வர முடியாது, சண்டை போடுறானா, என்னை எங்கேயும் கூப்பிடாதீங்க, நான் வரல, எனக்கு பொண்டாட்டி வேணாம். இப்போ அந்த பொண்ணே போயிடுச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு, அவன் வேணான்றான். அப்போ வேணான்னும் போது அப்போ யோசிக்கணும், இது மாதிரி எத்தனை இளைஞர் இருப்பாங்க.
இப்போ நீங்கள் நான் சொன்ன ஒரு உதாரணம் தான்.
ஓ, நிறைய பேர் இந்த மாதிரி தான் சார் doctor கிட்ட போகணும்னாலே பயப்படுறாங்க. அந்த பயம் எதனால இருக்கா?
அந்த
நமக்கு போனா ஒரு தீர்வு கிடைக்கலாம் இல்லையா? மேக்சிமம் வந்து அவங்களோட ஆண்மை தன்மையை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இல்லைனாலுமே நம்ம வந்து இந்த டேப்லெட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து கூட கொஞ்சம்.
மேடம் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஆண்மையே இல்லை, எனக்கு உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, நான் நிறைய தப்பு பண்ணிட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ நான் முழுமையாக ஆண்மை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம மருத்துவத்தில் இயற்கை வைத்தியத்தில் ஆரோக்கியமான நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கும், திருமணமான மறு மாதமே குழந்தை உண்டாகிறதுக்கும், 60 வயசானாலும் செக்ஸில் குறை வராதுக்கெலாம் நான் மருந்து வச்சுருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கேப்சூல் வச்சுருக்கேன். ஒரே ஒரு கேப்சூல் போட்டால் போதும், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். லேகியம் வச்சுருக்கேன், சூர்ணம் வச்சுருக்கேன். இயற்கை வைத்தியத்தில் மூலிகை, காய், பழம், வேர், இலைகள் இது மூலிமா வந்து ஹெர்பலாக தயாரிக்கப்பட்டது. அது மாதிரி பயந்தவங்க நம்ம சிகிச்சைக்கு வந்தாங்கன்னா அவங்க அருமையாக ஒரு இளைஞராக, ஒரு முழு ஆண் மனிதனாக, மனைவியை சந்தோஷமாக ஒரு குழந்தையோட தாம்பத்தில் ஈடுபடுற தன்மையை நான் உருவாக்கி தருவேன். அதுக்கு தகுந்த சிகிச்சை நம்மகிட்ட இருக்குது. ஆனால் நிறைய ஆண்கள் பயப்படுறாங்க, டாக்டர்கிட்ட போனால் நம்ம ஏதாவது குறை சொல்லிடுவாங்கன்னு. ஆனால் குறை இருக்குது, வர்றதுக்கு பயப்படுறாங்க. இதுதான் நிறைய ஆண்களுடைய பிரச்சனையே.
கண்டிப்பா நிறைய ஆண்களுக்கு இது வந்து ஒரு பெரிய சொல்யூஷனா இருக்கும். ஸோ வந்து முதல்ல doctor கிட்ட போறேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். ஏன்னா வந்து doctor வந்து உங்களை வந்து ரொம்ப எதுவுமே ட்ரீட் பண்ண போறதில்ல. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு தான் கொடுக்க போறாங்க. So Arunachaleswara herbal care private limited பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா பூரா இருக்கு. ஸோ உங்களுக்கான மருந்து நாங்க வந்து கொரியர் மூலியமா கூட அனுப்பி வைக்கிறோம். நீங்க doctor கிட்ட கூட வர வேணாம். வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொன்னீங்கன்னா அதற்கான மருந்தை கொரியர் மூலியமா கூட அனுப்பி வைப்பாங்க. ஸோ வந்து இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஏற்படுற பயம், பதட்டம் இந்த மாதிரி யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியாத விஷயங்களை கூட ஷேர் பண்றதுக்கும் எங்க தளம் வந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்க நிறைய பேருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறந்துடாம லைக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்துட்டே இருக்கும். இதே மாதிரி அடுத்த கேள்வியோட உங்களை எல்லாம் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லவ்லி ஆங்கர் அனு.
அன்சகனா.
பாய்.